கிரகங்களோடு இளவரசன் சொல்லக்கூடிய புதன் பகவான ராசி அதிபதியை கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கன்னி ராசிக்காரங்க பொதுவாகவே அமைதியான சுபாவம் கொண்டவங்க. ஆனா எதையுமே கூர்ந்து கவனிச்சு விமர்சிக்கக்கூடிய திறமை கொண்டவங்கன்னு சொல்லலாங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி நேர்மையான வழியில் நடக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இவங்களுக்கு பிரதானமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்புன்னு சொல்லலாங்க. குடும்பமாக இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், ஒரு சிறந்த நிர்வாகம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுவுமே குடும்பத்து மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. வாழ்க்கை துணை மேல அலாதியான ஒரு அன்பு கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. நண்பர்களுக்கு எப்போதும் உறுதுணையா இருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். காலச்சக்கரத்துல ஆறாவது வீட வரக்கூடிய இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவங்கிறது உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. பெரும்பாலும் நடுத்தரமான உயரம், அழகான உருவத்தோற்றம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கோபம் அவ்வளோக்கா வராது. அப்படியே வந்தாலுமே ஒரு சில வார்த்தைகளை பேச்சை நிறுத்திக்குவாங்கன்னு சொல்லலாங்க. நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே கையில் இருக்கக்கூடிய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி வாழ பழக தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, எந்த செயல் எடுத்தாலும் சரி, மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனாலுமே இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே சுகம் போகங்கிறது உங்கள் வாழ்க்கையில கிடைக்கிறதில்ல. ஒரு சில நேரம் இல்லற வாழ்க்கையே வேண்டான்னு ஒதுங்கி போகக்கூடிய நிலைமை உண்டாகும். ஆனாலுமே இவங்க பொறுத்த வரைக்குமே மனசுல ஒரு கட்டுப்பாடு இருக்கிறதால, உலக செய்தி எல்லாமே நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கிறதால இவங்க பொறுத்த வரைக்கும் இவங்க வாழ்க்கை சிறப்படையக்கூடிய யோகம் உண்டுன்னு சொல்லலாங்க. மேலுமே கன்னி ராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவு எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பிரச்சனையாவே இருக்குது, நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அதுக்கு நீங்க ஜோதிட ரீதியாக தீர்வு காணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் வேலை சும்மா அதிகம்தாங்க. ஒரு சிலருக்கு இந்த நேரம் வேலை சம்பந்தமா அதிகப்படியான ப்ரெஷர் உணர மாதிரி இருக்கலாம். முடிஞ்ச வரைக்குமே யோகா தியானம் செய்ய பாருங்க. உடல்ல சோர்வும் கண்டிப்பா உண்டாகும் இந்த நேரம். அதனால நீங்க அடிக்கடி ஆலய வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு மாதிரி குல தெய்வ வழிபாடு செஞ்சுக்கோங்க. வெளியூர் பயணம் இல்லாமல் இந்த நேரம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அத்தியாவசியமான பயணமா இருந்தால் மட்டும் செய்யுங்க. அலுவலக வேலையாக இருந்தாலும் சரி, வியாபார சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும், இந்த நேரம் நீங்கள் பிஸியாக தான் இருப்பீங்க. ஆனால் குடும்பத்தையும் இந்த நேரம் பார்க்கணும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவை என்னங்கிறது இந்த நேரம் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு கொஞ்சம் வரும். இந்த நேரம் மூன்றாம் நபரை குடும்ப வாழ்க்கையில் அனுமதிக்க கூடாது. மற்றவங்க பேச்சை கேட்டு செயல்படக்கூடாதுங்க. அது குடும்ப வாழ்க்கையை பாதிச்சிடும். குடும்பம், வேலை, வியாபாரம் எல்லாத்துலேயுமே பேலன்ஸ் பண்ண கற்றுக்குங்க. இந்த நேரம் உங்களுக்கு இந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக இருந்துட்டா போதும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. நிறைய தண்ணீர் கொடுங்க, நேரத்துக்கு சாப்பிட பாருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சொல்லணுங்கிறது இல்லை. எப்பயுமே நீங்கள் ஒரு ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருக்க அப்படிங்கிறதா இருப்பீங்க. ஆனால் இந்த நேரம் வேலை சுமை அதிகமாக இருக்கிறதால சரியாக சாப்பிட முடியாமல் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்தையும் கவனிக்கணும், குடும்ப வாழ்க்கையும் கவனிக்கணும். மறைவு ஸ்தானத்தில் ஆறுல சனி ராகு இருக்கிறது சாதகமான அமைப்புங்கிறதால பத்துல குரு இருக்கிறாரு, தன ராசியை பார்க்குறாரு. அதனால இந்த நேரம் பொருளாதாரத்தில் நீங்கள் பயப்பட வேண்டாம். முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியம் வெற்றி உண்டாகும். வேலை ரீதியாக பதவி உயர்வு, இடமாற்றம் மாதிரி எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு தாராளமாக கிடைக்குங்க. மேல் அதிகாரிகிட்ட நல்ல அங்கீகாரம், ஒரு வாழ்த்து பாராட்டு எல்லாமே பெற போறீங்க. தொழில் வளர்ச்சின்னு எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்குது. நிறைய விஷயங்கள் ஒரு போராட்டமாக இருந்திருக்கும். இது செய்யலாமா வேண்டாமான்னு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே துணிஞ்சு நீங்கள் எடுக்க போறீங்க. நிறைய காரியம் வெற்றியாக போகுதுன்னு சொல்லலாங்க. அஷ்டமத்தில் சுக்கிரன் இருந்தாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் குடும்பத்தில் தேவை அதிகமாக இருக்கும், உங்களுக்கும் தேவை அதிகமாக இருக்கும். அதனால ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நேரம் கொஞ்சம் உண்டு. அதே மாதிரி விருந்து, கேளிக்கை மாதிரியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதாவது பயணங்கள் கொஞ்சம் இந்த நேரம் அதிகமாக இருக்குங்க. கவனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருந்துக்குங்க. நீங்கள் சாதாரணமாக பேசினா கூட இந்த நேரம் ஒரு வம்பாவே கொண்டு வரக்கூடியவங்க அதிகமாக இருப்பாங்க. உற்றார் உறவினர்கள் நண்பர்களாக கூட இருக்கட்டும், கொஞ்சம் இந்த நேரம் கவனமாக பழக்க பாருங்க. அளவோட பழக்கிக்குங்க. வேலை மாற்றம், இடமாற்றம் மாதிரி ஏற்படும். அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். அது உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். விரயஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதால வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாற்றம் கொண்டு வருவீங்க. வீடு பழுது பார்க்கறது, ஒரு மராமத்து வேலையாவது இந்த நேரம் செய்வீங்க. அதனால பணம் செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. மருத்துவ செலவும் இந்த நேரம் உண்டு. அதனால தான் முன்ன சொன்ன மாதிரி உடலை நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. தினமுமே வீட்டில் மகாலட்சுமி தாயார் படத்தை வணங்குங்க. தீப ஏற்றி வழிபாடு செய்கிறது இன்னுமே சிறப்பான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு புத்துணர்ச்சியோடு நீங்கள் நேரம் செயல்பட போறீங்க. சுகஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதால ஒரு புத்துணர்ச்சி, புதுமை, விவேகம் எல்லாமே வந்துடும். வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள் தான். நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்குங்க. தாய் வழியில, தாய் மாமன் வழியில, இந்த தாத்தா மூலமா இந்த நேரம் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பாதியில நிற்கக்கூடிய கட்டட வேலை எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வியாபாரம், தொழில் ரீதியாக ஏற்பட்ட இந்த சங்கடங்களை சமாளிச்சு முன்னுக்கு வந்துடுவீங்க. திருமண முயற்சி எடுத்தீங்கன்னாலும் சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்கிறது இனி வரக்கூடிய நாட்களை குறைஞ்சு வரும். இந்த நேரம் கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில வாக்குவாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமா இருங்க. விட்டு கொடுக்கறது நல்லதுங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பதிலுக்கு பதில் பேசாம கொஞ்சம் நீங்க பணிஞ்சு போகிறது நல்லது. புதுசா சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த நேரம் செய்யலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு மன நிறைவு தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வேலையிலுமே இந்த நேரம் சக ஊழியர்களோட கவனமா இருந்துக்கங்க. அண்டை அயலவரோட பழகிறதா இருந்தாலும் சரி, அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் பழகணும் பழகணும். ஒரு சிலருக்கு இந்த காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த விஷயத்துல இந்த நேரம் நீங்க கவனம் எடுத்துக்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாங்க. சூரிய பகவானுடைய நிலைமை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க எந்த விஷயத்துக்கு கண்டு கலங்க வேண்டாம். இந்த நேரம் நல்லபடியாக தான் நடக்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. செலவு கொஞ்சம் இந்த நேரம் இருக்கும், அவ்வளவுதான். அதே மாதிரி மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த மணல் செங்கல் மாதிரியான வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பகையை மறந்து விரோதிகள் எல்லாமே உங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. இது வரைக்கும் இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகம் தான். அதே மாதிரி ரொம்ப நாளாக குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு புதன் பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்குமே விரைவிலேயே வீட்டுல புதுசா வாரிசு வரக்கூடிய நேரம், மழலை செல்வம் வருகைங்கிறது நேரம் அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சுக்கிரனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே வேலை காரணமா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தவங்க எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வெளியூர்ல தங்கி இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் குடும்பத்தோட ஒன்றிணையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்களை நம்பி எந்த ஒரு முக்கியமான காரியத்தை இறங்க வேண்டாம். ஏன்னா சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய நிலைமை இந்த நேரம் எச்சரிக்கையை எடுத்துக்காட்டுது. வழக்கு மாதிரியான விஷய விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் சாதகமான முடிவு உங்களால எதிர்பார்க்க முடியாது. அனாவசியமா மற்றவங்க விஷயத்துல தலையிட்டு பழிச்சொல்லுக்கு ஆளாகாம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பெத்தவங்களுடைய உடல்நிலையில கவனமா இருக்கிறது நல்லது. உற்றார் உறவினர் வகையிலும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமாகவும் இருந்துக்கங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஜீவனஸ்தானத்துல சூரியனோட சஞ்சாரம் இருக்கிறதால ஆரம்பத்துல சின்ன சின்ன தடையை கொடுத்து இறுதியில நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. இடமாற்றம், பதவி உயர்வு மாதிரியான விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கும். நினைக்கிறது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில ஏற்பட்டிருந்த நெருக்கடி அந்த நேரத்துல இல்லைன்னு சொல்லலாங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராகுவால உங்க திறமை வெளிப்படக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. பத்தாம் இட புதனால இந்த நேரம் வருமானம் சிறப்பா இருக்கும். உடல் மனநிலையில ஏற்பட்டிருந்த ஒரு தொய்வு சீராகும்னு சொல்லலாங்க. வழக்கு மாதிரியான விஷயம் சாதகமா முடியும். குரு பார்வை இருக்கிறதால குடும்பத்துல நிம்மதி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லபடியா வேலை அமையும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாயும் கேதுவும் கொஞ்சம் செலவு இந்த நேரம் அதிகமா தருவாங்க. அதனால வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிக்கனமா இருங்க. வாய்ப்பு இருந்தா கையில வருமானம் இருந்துட்டா அந்த பூமி தங்க மாதிரியான விஷயத்துல முதலீடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க. ஷேர் மார்க்கெட் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. இந்த நேரம் சத்ரு ஜெயஸ்தானத்துல சனி ராகு இருக்கிறதால நினைச்சதை சாதிப்பீங்க. கவலைப்படாம தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. உத்திர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஜென்ம நட்சத்திரம் உடையக்கூடியவங்க நீங்க மகாலட்சுமி தாயாருக்கு பூரம் நாளன்னைக்கு தேனும் கல்கண்டு கொண்டு அபிஷேகம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் பெறக்கூடிய வாய்ப்பு அமையும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்க பதிமூன்றாவதா வரக்கூடிய அஸ்தம் நட்சத்திரத்தை கொண்டிருக்கக்கூடியவங்க ஜென்ம நட்சத்திரமா கொண்டவங்க எல்லாமே தேன் கொண்டு ஸ்ரீ காயத்ரி தேவிக்கு அஸ்தம் வரக்கூடிய நாட்கள்ல அபிஷேகம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சகல நன்மைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஜென்ம நட்சத்திரமா கொண்டிருக்கக்கூடியவங்க சித்திரை நட்சத்திர நாள்ல ஸ்ரீ சக்கர தாழ்வாருக்கு கரும்பு சாறு கொண்டு நீங்க அபிஷேகம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. பொதுவாகவே கன்னி ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுடைய அம்சமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருமாள் தான். அதனால கன்னிராசிக்காரங்க குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு முக்கியம் நீங்கள் புதன்கிழமை நாட்களில் புதன் பகவான் வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது தான். இதனால நல்ல பலன்கள் நாளுமே உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைன்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.